வணக்கங்க. ஜோதிடம்ங்கிறது அறிவியலா, கலையா, ஆன்மீகமா அப்படின்னு பற்றி இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல்ல கலை. கலைங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில விதிமுறைகளுக்கு உட்பட்டு செய்யப்படும் செயலானது ஒருவரை போல இன்னொருவர் முடிவுகளை தர முடியாது. விளக்கமாக சொல்லணும்னா, ஒரு சமையல்காரர் எடுத்துக்கங்க, ரெண்டு சமையல்காரர் எடுத்துக்கங்க. அதில் ஒரு சமையல்காரர் செய்கிற விதிகள் எப்படியோ அதே விதிகளை தான் இன்னொரு சமையல்காரரும் ஃபாலோ பண்ணுவார். ஆனால் அவர் போடுற அளவுகள் வித்தியாசம் காரணமாக ஒருவர் கொடுக்குற டேஸ்ட்டை, அதாவது சுவையை, இன்னொருத்தரால் அதே சுவையை தர முடி முடியறதில்லை. இதுதான் கலை. அதாவது விதிகளுக்கு உட்பட்டு செய்யப்படுற விஷயமானது ஒருத்தருக்கு ஒருத்தர் மாறுபடும், கைவண்ணம் மாறுபடும். ஒரு ஓவியத்தை வரைஞ்சால் கூட கிளி பச்சை கலர் தான் இருக்கும், கண்ணு க கருப்பு கலர் தான் இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம வரைகிறோம். ஆனால் வரைகிறதுன்றது பார்த்திங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் மாறுபடும். இதுதான் வந்து கலைன்னு சொல்லுவாங்க. இதே அறிவியல் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு சில விதிகளுக்கு அதே விதிகளுக்கு உட்பட்டு செய்யப்படும் செயலானது யார் வந்து செஞ்சாலும் அந்த விதிகளுக்கு உட்பட்டு செய்யப்படுற விஷயமானது ஒரே மாதிரியாக இருக்கணுன்றது தான் அறிவியலோட ரூல். அது மட்டும் கிடையாது, அவங்க என்ன செஞ்சாலும் அது கண்ணுக்கு எதிர தெரியணும், இல்லை தெரியாத பொருளாக இருந்தால் மேத்தமேட்டிக்கல் வேர்ஷனில் கொண்டு வந்து நிரூபிக்கப்படணுன்றது அறிவியலோட ரூல். சரி, இப்போ ஆன்மீகத்துக்கு வருவோம். ஆன்மீகம்ன்றது என்ன பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் செய்யக்கூடிய விஷயமானது அதே விதிகளுக்கு உட்பட்டு எல்லாரும் ஒரு ஒன்று தான் ஆராயிறாங்க, ஒன்று ஒரே விஷயத்தை பற்றி தான் செய்கிறாங்க. அது என்னென்னு கேட்டால் கடவுளை பற்றி செய்கிறாங்க. அது ஒரு சில விஷயங்கள் காரணமாக ஒரு ஒரு படிநிலை அடையிறது காரணமாக ஒரு ஒருத்தர் ஒரு விதமாக தன்னோட பதிலை உலகுக்கு முன்வைக்கிறாங்க. உதாரணத்துக்கு திருமூலர் சொல்லணும்னா, இறைவனை அடைய நீங்கள் ஞானத்தை தேடினால் போதும், கேள்வி ஞானத்தை தேடினால் போதும், அதை அடைந்தால் போதும், நீங்கள் இறை இறைவனை அடையலாம்னு சொல்லிட்டு திருமூலர் ஒரு பாடலில் சொல்கிறாரு. அதே மாதிரி அகத்தியர் என்ன சொல்கிறார் பார்த்தீங்கன்னா, மனமது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேண்டாம், மனமது செம்மையானால் வாசியை அடக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. மனம் மனதை செம்மைப்படுத்தினாலே போதும், நீங்கள் இறைவனை அடையலாம்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இன்னொருத்தர் என்ன சொல்கிறாரு பார்த்தீங்கன்னா, காமத்தின் மூலம் கடவுளை அடையலாம்னு சொல்லிட்டு ஒருத்தர் சொல்கிறாரு. ஏன் இப்படி ஒரு ஒருத்தர் ஒரு விதமாக சொல்கிறான்னு பார்த்தீங்கன்னா, எல்லாமே இறைவன் தான், எல்லாமே இறைவன் தான்ற பட்சத்தில் அந்த ஆன்மீகத்தில் எந்த வழியில் வேணாலும் கடவுளை அடைய முடியும் அப்படின்னு சொல்கிறது என்னோட தாழ்மையான கருத்து. சரிங்களா? சரி, இப்போது ஆன்மீகத்தை பற்றி பார்த்துட்டோம், அறிவியல் பற்றி பார்த்துட்டோம், கலை பற்றி பார்த்துட்டோம். ஜோதிடம் இதில் கலையா, அறிவியலா, ஆன்மீகமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. அது என்னென்னு கேட்டிங்கன்னா, ஜோதிடம்ன்றது ஜோதி உள்ள இடம் சொல்லிட்டு சொல்லிட்டு அறிவியல் ஜோதிடர்கள் சொல்லுவாங்க. என்னோட கருத்து என்னென்னு கேட்டிங்கன்னா, ஜோதி உள்ள இடத்தை பற்றி ஆராய்வது தான் ஜோதி ஜோதிடவியல் அப்படின்னு சொல்லிட்டு நான் கருதுகிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, அந்த ஜோதியால் ஏற்படும் மாற்றத்தினால்தான் இப்பிரபஞ்சத்தில் வந்து பல மாற்றங்கள் நிகழுது அப்படின்னு சொல்லிட்டு நான் கருதுகிறேன். அதை பற்றி ஆராயக்கூடிய விஷயந்தான் வந்து ஜோதிடவியல் அப்படின்றது என்னோட கருத்து. அப்படி இறைவனை பற்றி கூட அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதின்னு சொல்லிட்டு வள்ளலார் சொல்கிறாரு. அப்படி உலகத்தில் இந்த பிரபஞ்சத்தில் ஒவ்வொரு ஒவ்வொரு விஷயமும் வந்து ஒளியாக ஆட்பட்டிருக்கு, சுடரால் ஆட்பட்டிருக்கு. அந்த சுடர் சுடர் தான் வந்து ஜோதி ஜோதின்னு சொல்லுவாங்க. அந்த ஜோதி தான் வந்து ஜோதிடம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். அந்த ஜோதிடம்ன்றது என்ன பார்த்தீங்கன்னா, கலையிலும் ஈடுபட்டிருக்கு, அறிவியலும் ஈடுபட்டிருக்கு, ஆன்மீகத்திலும் ஈடுபட்டிருக்கு. கலை என்ன சொன்னேன்? ஒரு சில விதிகளுக்கு உட்பட்டு செய்யப்படக்கூடிய விஷயமானது ஒரு க ஒருத்தருக்கு இன்னொருத்தர் மாறுபடும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதே மாதிரி தான் ஜோதிடம்ன்றது ஒரு சில விதிகளுக்கு உட்பட்டது. அந்த விதிகளுக்கு உட்பட்டு தன்னோட கிரியேட்டிவிட்டின்னு சொல்கிற அந்த படைப்பாற்றலை பயன்படுத்தி வெளிப்படுத்துகிற விஷயம் வந்து ஒருத்தருக்கு இன்னொருத்தர் வாக்குன்றது வித்தியாசப்படுது அப்படின்னு சொல்லிட்டு என்னோட தாழ்மையான கருத்து சொல்லிக்கிறேன். அப்போ ஜோதிடத்தில் கலைன்ற விஷயமும் இருக்குது. விதிகளுக்கு உட்பட்டு செய்யக்கூடிய விஷயம் ஒரே மாதிரியாக இருக்கணும்னு சொன்னேன். விதிகளுக்கு உட்பட்டு செய்யக்கூடிய விஷயம்ன்றது ஜோதிட பலன் சொல்வது. அந்த சொல்வதுன்ற விஷயத்திலே ரிசல்ட் வந்துருச்சு. நீங்கள் பலன் கேட்கறதுக்கு முன்னாடியே அணுகிட்டீங்க, ஜோதிடரை அணுகிட்டீங்க. அப்போ அந்த சயின்ஸுன்ற விஷயமும் வந்துடுது. விதிகள் உட்பட்டு செயல்படுற விஷயம்னாலே அது சயின்ஸ் தான். அப்போ விதிகள் உட்பட்டு செயல்படுற விஷயம் வந்து ஜோதிடம் வருது. அப்போ அதுவும் சயின்ஸ் தான் சொல்லுவேன். சரி, ஆன்மீகம். ஆன்மீகம்ன்றது எல்லாமும் கலந்ததுன்னு சொன்னேன். அப்போ ஜோதி இல்லாத இடம் எதுவும் கிடையாது. ஜோதி இல்லாத இடம் எதுவும் கிடையாது. ஜோதி இல்லாத எந்த ஒரு பொருளும் எந்த ஒரு அணுவும் அசையாது. இதனால தான் வந்து அவனின்றி ஒரு அணுவும் அசையாதுன்னு சொல்லுவாங்க. சிவனுக்கு சீவா அப்படின்னு ஒரு இரண்டு எழுத்துக்கள் இருக்குது. அப்போ சீன்றது நெருப்புன்னும் வான்றது காற்றுன்னு சொல்லுவாங்க. அப்போ காற்று அதிகமாக இருக்க இருக்க ஜோதியோட சங்கமமாக அது பெருஞ்சுடராகும். இந்த பெருஞ்சுடர் தான் வந்து பார்த்திங்கன்னா ஜோதியாக மாறுறது. அப்போ இந்த ஜோதி இல்லாமல் எந்த ஒரு அணுவும் அசையாது. அப்போ அந்த ஜோதி உள்ள உள்ள இடத்தை பற்றி ஆராய்வது தான் ஜோதிடம் சொன்னேன். இப்போ அந்த விளக்கம் தெளிவாக புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். சரிங்களா? இப்போ ஜோதிடம்ன்றது கலையா அறிவியலா ஆன்மீகமா? ஜோதிடம்ன்றது கலையும் ஆன்மீகமும் அறிவியலும் கலந்த கலவைன்றது என்னோட தாழ்மையான கருத்து. நன்றி, வணக்கம்.